ஆட்சியில் தூக்கி எறிந்துவிட்டு இந்திய மக்களால் உருவாக்கப்பட்ட ஒரு குடியரசு நாள். அகிம்சை வழியில் போராடிய அண்ணல் காந்தியும் அதிரடியாக போராடிய சுபாஷ் சந்திர போஸும் கண்டம் கடந்து கப்பலோட்டிய வீரத் தமிழனும் சிறையின் படியேறி தடியில் அடி வாங்கி யுத்தம் செய்து ரத்தம் சிந்திய ஒவ்வொரு வீரர்களின் சிந்தையிலும் இருந்தது இந்த நாளுக்காகத்தான். நம் இந்திய நாடு குடியரசு நாடாக அறிவிக்கப்பட்ட நாள். இந்திய நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு விடுதலை பெற்ற பொழுது இத்தகைய குடியாட்சி முறைதான் நம் இந்திய நாட்டிற்கு சிறந்த குடியாட்சி முறை என்று கருதிய இந்திய அரசியல் தலைவர்கள் ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் நம் இந்திய நாட்டை குடியரசு நாடாக அறிவித்தனர். அந்த நாளில் திரு ராஜேந்திர பிரசாத் அவர்கள் நம் நாட்டின் முதல் ஜனாதிபதியாக பதவியேற்றார். அந்த தினமே நம் இந்திய நாட்டின் குடியரசு தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நம் நாடு விடுதலை பெற்ற பொழுது ஐநூற்றி அறுபத்தி ஐந்து சுதேச சமஸ்தானங்கள் இருந்தன. இதில் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு சமஸ்தானங்கள் மட்டுமே இணைந்தன. மேலும் ஹைதராபாத், காஷ்மீர் போன்ற இணையாமல் இருந்த சமஸ்தானங்களை இணைத்த பெருமை நம் சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு உண்டு. இதனால் தான் அவர் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்பட்டார். தனி மனிதனும் சமுதாயத்தை பற்றி சிந்திப்பதும் சமுதாயம் தனி மனிதனை பற்றி சிந்திப்பதும் வேண்டும். தனி மனிதன் வேறு, சமுதாயம் வேறு என்பது இல்லை. ஒவ்வொரு குடிமகனும் நம் சமுதாயத்தின் வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டும். மக்களால் மக்களுக்காக மக்களே ஆள்வதுதான் குடியரசின் தத்துவம். இமயத்தின் வட எல்லை, குமரியின் தென்னெல்லை, வீட்டிற்கு ஒரு பிள்ளை, அடிமைகள் இனி இல்லை. எங்கள் நாடு பொன்னாடு, எந்நாளும் எம்மோடும் பகை செய்வோரை பழி செய்வோம் கூண்டோடு. பகைவரை விடமாட்டோம், வலைதனில் விடமாட்டோம், உரிமையை தரமாட்டோம், விடுதலை விதை போட்டோம் என்ற கண்ணதாசனின் வரிகளை இந்நாளில் நினைவு கூர்வோம். சாதி மத வேறுபாடு ஒழித்து ஒற்றுமையில் நீ உயர்ந்து தேசிய கொடியை நீ உயர்த்து. பாரத தாயை நேசிப்போம், சுதந்திர காற்றை சுவாசிப்போம், தியாகிகளின் வரலாற்றை வாசிப்போம். வெற்றியோ தோல்வியோ எதுவரினும் நம் கடமையை செய்து கொண்டே இருப்போம். முயற்சியும் பயிற்சியும் நம் கையில், முடிவு எப்போதும் இறைவன் கையில். முயற்சி என்ற விதையை விதைத்துக் கொண்டே இருப்போம். முளைத்தால் மரம், இல்லை என்றால் மண்ணுக்கு உரம். தமிழனாய் பிறந்ததே ஒரு வரம், முடிவில் வணங்குவதே தமிழின் அறம். வணங்கி முடிப்பது நல்ல பழக்கம். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.